இந்த கொரோனா காலத்துல சொல்லுவாங்க எல்லாம், என்ன தெரியலப்பா, அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் நாக்கு செத்து போச்சு. இல்ல, பேய் பிசாசு. ஒருவேளை உன் நாக்கு வந்து கடவுளுடைய கிருபையினால இன்னும் ஆண்டவர் தொடலன்னு நினைக்கிறேன். கர்த்தருடைய கிருபையினால. அல்லேலூயா. நாக்கு தொடணும், தொட்டா தான் சுகம் கிடைக்கும் கர்த்தருடைய கிருபையினால. தேவ பிள்ளைகளே, அங்கே செத்து போன நாக்கை கர்த்தர் தொட்டார். ஊமையன் பேசுறான். எப்படி பேசுறான்? ஆண்டவருடைய கிருபையினால ஊமையன் பேசுறான். எப்படி பேசுறான்? தேவ கிருபையினால. கண் திறக்கப்பட்ட குருடன் பேசுறான். செத்து போன மக பேசுறா. செத்து போன நாக்குடைய மனுஷன் பேசுறான் தேவ கிருபையினால. எப்படி? தேவ கிருபையினால. ஆவியானவருடைய மகா பெரிய இரக்கம், மகா பெரிய இரக்கம். அன்பு தேவ பிள்ளைகளே, நீ பேசுறியா? ஆண்டவர் பத்தி பேசுறியா? தேவனுக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டா. வாசிங்க 35, 36 வாசிச்சு பாருங்க.